தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
மண்டல கால பூஜைகளுக்காக சபரிமலை அய்யப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 3 மணிக்கு புதிய மேல்சாந்தி பிரசாத் நம்பூதிரி நடை திறந்து வைத்து தீபம் ஏற்றியதும் இந்த ஆண்டுக்கான மண்டல காலம் துவங்கியது. தொடர்ந்து தந்திரி மகேஷ் மோகனரரு அய்யப்பன் சிலையில் அபிஷேகம் நடத்திய பின் நெய் அபிஷேகத்தை துவக்கி வைத்தார்.
അണ്ണാ അവിടുന്ന് ഹലോ ചേട്ടാ, കുറച്ച് മാറുന്നേട്ടാ. ചുമ്മാ അവിടെ കയറി.